வணக்கம். இளவாலை அமுதுப்புலவர் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. இளவாலை அமுதுப்புலவர் ஆசிரியர், அதிபர், எழுத்தாளர், கவிஞர், நாடக ஆசிரியர் என அனைத்து துறைகளிலும் வித்தகனாய் விளங்கி ஆசிரியர், அதிபர், எழுத்தாளர், கவிஞர், நாடக ஆசிரியர் என அனைத்து துறைகளிலும் வித்தகனாய் விளங்கி இலக்கிய படைப்புக்கள் பலதையும் தந்து ஈழத்து இலக்கிய வானில் சிறகடித்து இலக்கிய படைப்புக்கள் பலதையும் தந்து ஈழத்து இலக்கிய வானில் சிறகடித்து கனடிய மண்ணில் காலும் பதித்து ஐப்பசி திங்கள் இருபத்தி மூன்றில் இவ்வுலகை விட்டு நீங்கினாரே அமுதுப்புலவர். கனடிய மண்ணில் காலும் பதித்து ஐப்பசி திங்கள் இருபத்தி மூன்றில் இவ்வுலகை விட்டு நீங்கினாரே அமுதுப்புலவர். சமூகப்பற்றும் படைப்பாற்றலும் மனிதநேயமும் கொண்டு தமிழ் மாணாக்கர் பரம்பரையையும் உருவாக்கி சமூகப்பற்றும் படைப்பாற்றலும் மனிதநேயமும் கொண்டு தமிழ் மாணாக்கர் பரம்பரையையும் உருவாக்கி படைப்பிலக்கியங்கள் பலதும் படைத்து பட்டங்கள் பரிசுகளும் பெற்று படைப்பிலக்கியங்கள் பலதும் படைத்து பட்டங்கள் பரிசுகளும் பெற்று பாப்பரசரிடம் செவாலியர் விருதினையும் பெற்று பைந்தமிழுக்கு ஆற்றினாரே பல தொண்டுகளை. பாப்பரசரிடம் செவாலியர் விருதினையும் பெற்று பைந்தமிழுக்கு ஆற்றினாரே பல தொண்டுகளை. மனித வாழ்வில் அழகானதைக் கண்டு குதூகலித்து அலங்கோலங்களைக் கண்டு பதறி மனித வாழ்வில் அழகானதைக் கண்டு குதூகலித்து அலங்கோலங்களைக் கண்டு பதறி அநியாயங்களை தட்டி கேட்கும் அமுது புலவரின் கவிப்படையல்கள் அனைத்தும் அற்புத படைப்புகளே. அநியாயங்களை தட்டி கேட்கும் அமுது புலவரின் கவிப்படையல்கள் அனைத்தும் அற்புத படைப்புகளே, அனைத்தும் அற்புத படைப்புகளே. நன்றி, வணக்கம்.